நம்முடைய குடும்பத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சி நடந்தால் எப்படி நம்மெல்லாம் மகிழ்ச்சியோடு கலந்து கொள்வோமோ அதே போல தான் இந்த திருமண நிகழ்ச்சியில் அத்தனை பேருமே நாம் மட்டும் இல்லை நம்முடைய அமைச்சர் மட்டும் இல்லை வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே அந்த உணர்வோடு தான் இந்த விழாவில கலந்து கொண்டிருக்கிறோம் யாராவது குளத்தூர்னு பேர் சொன்னாவே அது சாதனை இல்லைன்னா ஸ்டாலின் என்று ஞாபகத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதியில் நான் இரண்டரை கலந்திருக்கிறேன் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் ஏராளமான திட்டங்களை இந்த தொகுதிக்கு நிறைவேற்றி இந்த கொளத்தூர் தொகுதியை நம்முடைய அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னது போல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா இந்த தொகுதியை பார்க்கிற போது எங்களுக்கு பெருமையாக இருக்கு மகிழ்ச்சியாக இருக்கு பயமும் இருக்குன்னு சொன்னார் அது மட்டும் இல்ல பொறாமையும் இருக்கு அவங்களுக்கு எல்லாம் நாமும் இப்படி பணியாற்ற வேண்டும் நம்முடைய தொகுதிக்கு இந்த திட்டங்கள் வர வேண்டும் என்பதில் அவர்களும் இன்றைக்கு அந்த பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க ஏதோ குளத்தோருக்கு மட்டும் நம்ம இதை செஞ்சிட்டோம் மற்ற தொகுதியை கைவிட்டோம் யாரும் நினைக்க வேணாம் எல்லா தொகுதியும் நம்முடைய தொகுதி தான் அதனால தான் எல்லாருக்கும் எல்லாம் என்பதை முன் வச்சு நம்முடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம் என்ன ஸ்பெஷல்னா ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மூணு மாதத்துக்கு ஒரு முறை நான் போவேன் ஆனால் குளத்தூருக்கு மட்டும் எப்படியா பத்து நாளைக்கு ஒரு முறை நான் வந்துடுவேன் வரலன்னு கொஞ்சம் இருந்துட்டா இல்லை ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைச்சிட்டேன் சேகர்பாபு விட என்ன ஒரு லிஸ்டோட வந்துடுவார் பெரிய பட்டியலை காட்டுவார் என்கிட்ட அவர் வர்றதுக்கு முன்னாடி செல்போனில் வாட்ஸ்அப்பில் ஒரு பட்டியலை அனுப்பிச்சுட்டு முதல்ல ஏன்னா திடீர்னு கொடுக்கும்போது நான் ஷாக் விடக்கூடாது அதிர்ச்சி விடக்கூடாதுன்னு ரொம்ப சாமர்த்தியமாக அந்த லிஸ்ட் அனுப்பிச்சுடுவாரு அதில் ஒரு பத்து பட்டியலாக தான் இருக்கும் நிச்சயமாக ரெண்டு அடிக்கல் நாட்டு வீடாக இருக்கும் ரெண்டு திறப்பு விடா இருக்கும் கட்சி நிகழ்ச்சி தான் ரெண்டு இருக்கும் இப்படி ஒரு பட்டியல் போட்டு ரெண்டு கொடுத்துருவார் அப்படி கொடுத்தா தான் கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தால் தான் எனக்கும் அதில் ஒரு திருப்தி ஏற்படும் ஆக பத்து நாளைக்கு ஒரு முறை வந்தால் தான் எனக்கு உள்ளபடியே ஒரு முழு திருப்தி உண்டாகும் என்ன தான் நான் முதலமைச்சராக இருந்து பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணத்தை நடத்தி அல்ல பல அரசு நிகழ்ச்சிகளுக்கு சென்று பல கட்சி நிகழ்ச்சிகளுக்கு சென்று அல்லது பல பொது நிகழ்ச்சிகளுக்கு சென்று பல வரவேற்பலன் தருகிற போது அதில் எனக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட இந்த குளத்தூருக்கு வந்து நீங்கள் தர்ற மகிழ் வரவேற்பில் தான் அதிக மகிழ்ச்சி உண்டு இப்போ கூட என்னை காரில் அடைச்சிட்டு வரும்போது மாவட்ட செயலாளர் கேட்டேன் தொடக்கத்திலே கேட்டேன் இரு பக்கமும் சாலையில் இரு மக்கள் நிற்கிறாங்கள இளைஞர்கள் மகளிர் தாய்மார்கள் நின்றுட்டு இருக்காங்க வரவேற்பு கொடுக்குறாங்க இறங்கிட்டுமான்னு கேட்டேன் இல்லை இல்லை கிட்ட போறன்னு இறங்கிக்கலான்னாரு என்னன்னு தெரியல முதலே இறங்கிட்டுன்னு சொல்லுவார் ஆனால் இன்னைக்கு என்ன கிட்டப்பட இறங்கிடலான்னு சொல்லலாம் நேரத்தை சொன்னாரா சொன்னாரான்னு தெரியாது இன்னைக்கு கூட ஒரு பேசல வர்றீங்க ஏன்னா தொண்டை கொஞ்சம் சரியில்லை உள்ள கொஞ்சம் பாதிக்க போட்டிருக்கிறார் அதுவும் இருக்கலாம் இருந்தாலும் பாய்தரும் வந்த உடனே அவர்கிட்ட சொல்லாம நான் இறங்கிட்டேன் காரை விட்டு அது என்னால் கட்டுப்படுத்த முடியல உங்களை பார்க்கிற போது ஆட்டோமேட்டிக்காக இறங்கியிருந்தேன் அதான் விஷயம் வேற ஒன்றும் இல்லை எப்பவுமே நான் அடிக்கடி சொல்வது உண்டு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதோ முதலமைச்சராக இல்ல சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இல்லை ஏற்கனவே இருந்த எதிர்கட்சித் தலைவராக மட்டும் இல்லை ஏற்கனவே இருந்த மேயராக மட்டும் இல்லை எப்பொழுதும் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் செல்ல பிள்ளையாக குறிப்பாக சொல்லணா ஒரு நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதில் நான் உண்டு அப்படித்தான் இருக்கிறேன் என்ன நான் நம்புகிறேன் நீங்களும் அந்த நம்பிக்கையோடு இருப்பீங்கன்னு எனக்கு அந்த எண்ணம் உண்டு குளத்தூருக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு நான் பல மதங்களை எல்லாருக்கும் சொல்றது உண்டு எல்லா அமைச்சர் சொல்றது உண்டு நீங்கள் மாநகராட்சி பள்ளி எடுத்துக்கிட்டால் குளத்தூர் தான் அதிகம் மருத்துவமனை எடுத்துக்கிட்டா பல தொழில் தான் அதிகம் லைப்ரரி நூல் நிலையங்கள் எடுத்துக்கிட்டா அது தொழில் தான் அதிகம் எதை எடுத்தாலும் நம்ம தான் அதிகம் ஆக இன்றைக்கு அந்த அளவிற்கு நம்முடைய திட்டங்கள் சாதனைகளை இந்த தொகுதிக்கு நாம் படைத்து தந்திருக்கிறோம் அந்த மகிழ்ச்சியில் இந்த திருமண மண்டபத்தை திறந்து வச்சு இன்றைக்கு இல்வாழ்க்கை பயணித்து தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நம்முடைய மணமக்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம் பதினைந்து திருமண தம்பதியர் இருக்காங்க பதினைந்து திருமணங்கள் நடத்தி வைக்கப் போகிறோம் நீங்கள்லாம் மனதார வாழ்த்தணும் குறிப்பாக நம்ம ஆட்சி வந்ததற்கு பிறகு பெண்களுக்கு தான் அதிகமான திட்டங்களை சாதனைகளை படைச்சிக்கிட்டு இருக்கிறோம் காரணம் பெண்களை படிக்க வைச்சா பெண்களை முன்னேற்றினா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் ஏனென்றால் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவதுக்கு காரணம் என்ன கேட்டால் பெண்கள் நினச்சா அதிகம் செய்யக்கூடியவங்க அதனால தான் பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை தந்து கொண்டிருக்கிறோம் இன்னும் கூட சொல்லணும்னா ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் பெண்தான் இருக்கிறார் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள் உண்டு என்னுடைய வெற்றிக்கு பின்னாலும் என்னுடைய மனைவி தான் நான் மட்டும் இல்லை தாபா இருந்தாலும் சரி நேருவாக இருந்தாலும் சரி இங்க இருக்க நீங்களாக இருந்தாலும் சரி ஓராண்டு காலம் நான் மிஸ்ஸால இருந்தப்போ என்னுடைய மனதை கோபித்து கொண்டு ஒரு அப்செட் ஆகி ஏதாவது முடிவு எடுத்துருந்தா என்னால என்ன இருக்கும் நினச்சி பாருங்கள் தாங்கி கொண்டு பொறுமையாக இருந்து எவ்வளோ குடும்பங்கள் எனக்கு வந்த நேரத்தில் தாங்கி கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்திய தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு நான் வந்துருக்கிறேன் அது மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் தான் மணமக்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது மணமகத்தில் நான் பணிவோடு கேட்டுக் கொள்ள விரும்புவது பொண்டாடி சொன்னால் கேட்டுக்கணும் என்ற அந்த நிலையில ஆகவே அந்த நிலையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளணும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மன விழா நடத்தி வைக்க போறேன் நடத்தி வைக்க இருக்கக்கூடிய இந்த மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது அழகான குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுக்க இருக்கிறீங்க முந்தையெல்லாம் திருமண விழாக்களை கலந்து கொண்டு பெரியவர்கள் மணமக்களை வாழ்த்துக்கிறப்போ அளவோடு பெற்று வளமோடு வாழுங்கள் சொல்லுவாங்க ஆனால் இப்போ யாரும் பார்த்தீங்கன்னா யாரும் சொல்கிறதில்லத சொன்னால் தப்பாக புரிஞ்சுக்கொள்ளக்கூடாது முதல்ல முதல் என்ன சொல்லுவோம்னா பதினாறும் பெற்று பெருவாழ் வாழும்னு சொல்லுவாங்க இப்போ என்னன்னா பதினாறு பெற்று பெருவாழ்வு சொல்றதை விட அளவோடு பெற்று வளமோடு வாழ்ப முன்பெல்லாம் பார்த்தீங்க சிவப்பு முக்கோணம் போட்டு நாம் இருவர் நமக்கு ஒவ்வொருன்னு போடுவாங்க அது படிப்படியாக குறைஞ்சி நாம் இருவர் நமக்கு இருவர்னு போட்டாங்க இப்போ என்ன நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாளைக்கு இதுவும் மாறலாம் நாம் இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர் என்று சொல்லி நிலை ஆச்சரியம் இல்லை பதினாறும் பெற்று பெருவாழ் ஏன் சொல்கிறது இல்லைன்னா தப்பாக மணமக்கள் கே கிஆப்பி விஸ்வநாதன் அவர்கள் அவர் ஒரு முறை சொல்கிற சொன்னார் பதினாறும் பெற்று பெருவாழ்வுகள் சொன்னால் பதினாறு செல்வங்கள் என்ன அந்த பதினாறு செல்வங்கள்னா மாடு மனை மனைவி மக்கள் கல்வி கல்வி கேள்வி அறிவு வழக்கம் மண் பொருள் போகம் பொருள் இதுதான் பதினாறு செல்வங்கள் ஆக அந்த பதினாறு செல்வங்களை பெற்று மணமக்கள் சிறப்போடு வாழ வேண்டும் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று நம்முடைய மணமக்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லி இருக்கக்கூடிய வீட்டிற்கு வழக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் வாழுங்கள் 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 வாழ்க்கை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்